பழனி முருகன் கோயிலில் மாலையில் பங்குனி உத்திர தேரோட்டம் நடைபெற இருப்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஈஸ்வரன் இணைகிறார். ஈஸ்வரன், விவரங்கள்.
பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா இன்று மாலை தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்த வண்ணம் உள்ளனர். பழனியில் நடைபெறக்கூடிய விழாக்களில் முக்கிய விழாக்கள் ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த பங்குனி உத்திர திருவிழா. இந்த பங்குனி உத்திர திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாள் விழாவாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த விழாவினுடைய 7வது நாள் நிகழ்ச்சி இன்றைய தினம் பங்குனி உத்திர நாளாக இங்கே பக்தர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இந்த பங்குனி உத்திர விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய தேரோட்டம் இன்று மாலை 4 மணிக்கு மலை அடிவாரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுப்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள், முருக பக்தர்கள் இங்கு பழனிக்கு குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த மலையடிவாரத்தில் இன்று காலை முதலே பக்தர்கள் காவடிகளை சுமந்து மலையடிவாரத்தில் மேலதாளம் முழங்க ஆடி பாடி இந்த திருவிழாவை தற்போது கொண்டாடி வருகின்றனர். இந்த திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியாக ஈரோடு மாவட்டத்திற்கு சென்று கொடுமுடியில் காவிரி ஆற்றில் இருந்து தண்ணீரை எடுத்து வந்து முருகனுக்கு இன்றைய தினம் அபிஷேகம் செய்து பக்தர்கள் வழிபடுவது வழக்கம். இதற்காக ஏராளமான பக்தர்கள் தீர்த்த காவடி எடுத்து வந்து மலை அடிவாரத்தில் கிரிவீதி வலம் வந்து மலை மீது சென்று முருகனை தரிசனம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். மாலையில் நடைபெறக்கூடிய தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை பழனி கோயில் நிர்வாகம் செய்து வந்துள்ளது. மேலும் பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை அடிவாரத்தில் குவிந்துள்ளதால் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஈஸ்வரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.